Welcome to our channel MathyKarthy. இந்த செஷனில் வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.4 கணக்கு எண் 9 மற்றும் 10 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒன்பதாவது கேள்வி வரும் பயிற்சியில 6666லிருந்து எந்த மிகச் சிறிய எண்ணை கழித்தால் அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் என காண்க. அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலத்தையும் காண்க. ரெண்டு பார்ட் இருக்கு இந்த கொஸ்டின்ல. முதல்ல என்ன செஞ்சிருக்காங்க, இந்த 6666ல எந்த மிகச்சிறிய எண்ணை கழிச்சோன்னா அது முழு வர்க்கம் கேட்கறாங்க. ஆக்சுவலி இது ஒரு முழு வர்க்கம் கிடையாது. அப்ப இதனுடைய வர்க்க மூலத்தை கண்டுபிடிச்சவங்களுக்கு ஒரு மீதி கிடைக்கும் இல்லையா? அந்த மீதிய இந்த எண்ணிலிருந்து கழிச்சோன்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிடும்? முழு வர்க்கம் கிடைச்சிடும். சோ அதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஆன்சர். என்ன செய்யணும்? அந்த கொடுத்திருக்க எண்ணுக்கு எப்பவுமே வர்க்க மூலத்தை கண்டுபிடிக்கிறோம். அப்ப நிச்சயமா மீதம் கிடைக்கும். ஏன்னா இது முழு வர்க்கம் கிடையாது. அந்த மீதம் தான் நம்மளுடைய மிகச்சிறிய எண். அதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஆன்சர். அதை நம்ம கழிச்சோம்னா, இந்த கொடுத்திருக்க எண்ணில கழிச்சோம்னா நம்மளுக்கு முழு வர்க்கம் கிடைச்சிடும். அந்த முழு வர்க்கத்துக்கு நம்மளுடைய வர்க்க மூலத்தை கேட்டிருக்காங்க. அது ரெண்டாவது பார்ட். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதனுடைய வர்க்க மூலத்தை கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இந்த 6666 எப்பவும் போல நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் இத ரெண்டு பார்ட்டா இங்க இருந்து பிரிக்க ஆரம்பிக்கணும். ரெண்டு ரெண்டு நம்பர்ஸா பின்னாடி இருந்து பிரிக்க ஆரம்பிக்கணும். அப்ப இந்த பின்னாடி 66 ஒரு பகுதியாகவும் இந்த 66 ஒரு பகுதியாகவும் நமக்கு பிரிஞ்சிடும். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி போடுவோம்? இதன் 66உடைய வர்க்க மூலத்தை நம்ம கண்டுபிடிப்போம். அதான் 66ங்கிறது முழு வர்க்க எண் கிடையாது. அப்ப அது கிட்ட இருக்க முழு வர்க்க எண் யாரு அப்படின்னா 64. அப்ப 8 பெருக்கல் 8 64. அது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பார்ட். 8 பெருக்கல் 8 64. சோ இதை நம்ம கழிச்சோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 2. அடுத்து என்ன செய்வோம்? இந்த 66 அப்படியே கீழே இறக்குவோம். அடுத்த பார்ட் எப்படி? நம்ம ரெண்டு நம்பர் கண்டுபிடிப்போம். இந்த ரெண்டு நம்பர்ல ஃபர்ஸ்ட் நம்பர் எப்படி கிடைக்கும்? மேலே இருக்க ஈவ இரண்டால பெருக்கணும்னா கிடைக்கும். அப்ப 8 பெருக்கல் 2 என்னது? 16. சோ இந்த இடத்துல நம்ம என்ன எழுதுவோம்? 16ங்கிற நம்பரை போடுவோம். அடுத்த நம்பர் எப்படி கிடைக்கும்? Very simple. இங்க கிடைக்கிற நம்பரும் இங்க ஈவுல இந்த பகுதியில கிடைக்க போற நம்பரும் 1. அந்த நம்பரையால இந்த முழு நம்பரை பெருக்கும் பொழுது ஒண்ணு நம்மளுக்கு 266 கிடைக்கணும், இல்லைன்னா அதை விட குறைவான எண் கிடைக்கணும். அதாவது 16ன்னு இருக்கு, அப்புறம் பக்கத்துல ஒரு டேஷ் இருக்கு, அதுல ஒரு நம்பர் கண்டுபிடிக்க போறோம். அந்த நம்பரும் மேல இருக்க அந்த ஈவுல பகுதியில இருக்க நம்பரும் ஒன்னா இருக்கும். இந்த ரெண்டு டேஷும் ஒரே நம்பர். நமக்கு கிடைக்க போற ஆன்சர் என்னது? 266 இருக்கணும், இல்ல அதை விட குறைவா இருக்கணும். வாங்க ஒவ்வொரு நம்பரா போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்ப நம்ம 2ங்கிற நம்பர் ட்ரை பண்ணி பார்ப்போமா? 2, இங்கேயும் 2 போடணும். அப்ப 2 4, 2 6 12, ஓ 2 2, 2 + 1 3. அப்ப 324 கிடைக்குது. ஆனா இது வந்து 266 விட கூட. அப்ப இந்த நம்பர் நம்மளுக்கு வராது. அப்ப நம்மளுக்கு 2 2 நம்ம என்ன செய்ய முடியாது, யூஸ் பண்ண முடியாது. அடுத்து நம்ம என்ன நம்பர், அதை விட குறைவான நம்பர் என்னது? 1. அப்ப 1, இங்கேயும் 1, ஓர் 161, 161. ஸோ இதை தான் நம்ம என்ன செய்ய முடியும், எடுத்துக்க முடியும். அதை தான் இங்க நம்ம போட போறோம். ஸோ இங்கேயும் 1, இங்கேயும் 1. அப்ப இங்க என்ன வருது? 161. அவ்வளவுதான். ஸோ இதை நம்ம கழிச்சோம்னா 6ல 1 போச்சுன்னா 5, 6ல 6 போச்சுன்னா 0, 2ல 1 போச்சுன்னா 105. அவ்வளவுதான். சோ எந்த எண்ணை வந்து நம்ம கழிச்சோம்னா இது முழு வர்க்கமாகும்? 105ங்கிற எண்ணை கழிச்சோம்னா இது முழு வர்க்கமாகும். இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஆன்சர். Therefore இந்த 6666ல இருந்து கழிக்க வேண்டிய மிகச்சிறிய எண் எது? அது நம்மளுடைய மீதி. அது என்னது? 105. அடுத்து அவ்வாறு கிடைக்கும் முழு வர்க்க எண் யாரு? அப்படி கிடைக்கிற முழு வர்க்க எண்ணுங்கிறது இந்த 6666ல இருந்து இந்த 105 என்ன செய்யணும்? கழிக்கணும். அது யாரு? 6666 மைனஸ் 105. அது எவ்வளவு கிடைக்கும்? 1 6 5, 6561. அவ்வளவுதான். சோ இந்த நம்பருடைய வர்க்கமூலம் என்ன? இது திரும்ப போட வேண்டிய அவசியம் இல்லை. அதோட முழு வர்க்கம் என்னவா இருக்கும்? நம்மளுடைய ஆன்சர் ஈவா இருக்கும். அது யாரு? 81. சோ 81. இவ்வளவுதான். இப்ப நம்ம 10வது கேள்விக்கு போவோம். 1800 எந்த மிக சிறிய எண்ணால் பெருக்கினால் அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் என காண்க. அது ஃபர்ஸ்ட் பார்ட். 1800 வந்து நம்ம இது ஒரு முழு வர்க்கம் கிடையாது. 1800ங்கிற எண் முழு வர்க்கம் எண் கிடையாது. அப்ப எந்த ஒரு சிறிய எண்ணால் அதை பெருக்கினா நம்மளுக்கு அது முழு வர்க்கமாகும் அப்படின்னு கேக்குறாங்க. அடுத்து அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண்ணின் வர்க்க மூலத்தையும் அவங்க கேக்குறாங்க. சரி, அப்ப இதுக்கு வந்து நம்ம பெருக்கினால்னு கேட்டிருக்கிறதுனால பகா காரணிப்படுத்துதல் மூலமா நம்ம இந்த கணக்கை செஞ்சாதான் கரெக்டா வரும். ஸோ அதனால 1800ஓட பகா காரணி நம்ம பண்ண போறோம். 1800. ஸோ இதோட பகா காரணியை நம்ம மூணாம் வாய்ப்பாடுல போடலாமா? அப்ப 3 6 18 0 0. அடுத்தும் எதால வகுப்படும்? 3ஆல வகுப்படும். அப்ப 200. அடுத்து எதால வகுப்படும்?
ரெண்டால வகுப்படும், அப்ப 100. அப்புறம் இதுவும் இரண்டால வகுப்படும், அதாவது 50. அடுத்து வந்து இரண்டால திரும்ப இது வகுப்படும், அது 25. அதுக்கடுத்து இது ஐந்தாம் வாய்ப்பாடுல வகுப்படும், அப்ப 5. 5 பெருக்கல் 5 25. அப்ப இங்க ஒரு 5, அப்புறம் 1, இவ்வளவுதான். ஸோ அப்ப வந்து 1800 பகா காரணி இதுதான். இதை நம்ம ஜோடி ஜோடியா எழுத ட்ரை பண்ணுவோம். Therefore 1800ஓட பகா காரணிப்படுத்துதல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 3 பெருக்கல் 3 பெருக்கல், அடுத்து 3 2 இருக்கு, அப்ப 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, அடுத்து 5 இருக்கு இல்லையா, எத்தனை 5 இருக்கு, 2 5 இருக்கு, அப்ப 5 பெருக்கல் 5. ஸோ இதனுடைய ஸ்கொயர் ரூட், அதுக்கப்புறம் இதனுடைய ஸ்கொயர் ரூட், ஏன்னா வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறோம். அப்ப என்ன செய்யலாம், எல்லாத்தையும் ஜோடி ஜோடியா எடுக்கலாம். 3 ஜோடியா இருக்கு, அப்போ ஒரு 3 எடுத்துடலாம் வெளியே. அடுத்து 2 ஜோடியா இருக்கு, அப்ப அந்த ஒரு 2 வெளியே எடுத்துடலாம். அடுத்து 5 இருக்கு, அப்ப ஒரு 5 எடுத்துடலாம். அப்ப யாருக்கு ஜோடி இல்ல, ஒரே ஒரு 2க்கு ஜோடி இல்ல, அப்ப அதை ரூட் 2ன்னு எழுதுவோம். ஓகேவா? சோ இதுதான் நம்மளுடைய விடை. என்ன கேட்டிருக்காங்க, அதாவது எந்த ஒரு முழு வர்க்கத்தை, அதாவது எந்த சிறிய எண்ணால பெருக்கினா இது முழு வர்க்கமா கிடைக்கும். அப்ப இந்த இதுல நம்ம இன்னொரு ஒரு 2 இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அதையும் நம்ம ஜோடியா வெளியே எடுத்துடலாம். அப்ப என்ன கிடைச்சிடும் நம்மளுக்கு, ஒரு முழு வர்க்கம் கிடைச்சிடும் இல்லையா? சோ அப்ப நான் அந்த மிக சிறிய எண் எந்த எண்ணால பெருக்கினா அது முழு வர்க்கமாகும்? வெரி சிம்பிள், அந்த ரெண்டால பெருக்கணும்னா,
ஸோ ரெண்டால பெருக்குனா அது ஒரு முழு வர்க்கம் ஆகும். அப்ப 1800 முழு வர்க்கமாக மாற்றுவதற்கு பெருக்கக்கூடிய சிறிய எண் என்னது? 2. இப்ப அவ்வாறு கிடைத்த முழு வர்க்கம் யாரு? இந்த 1800 ரெண்டால பெருக்கணும், அவ்வளவுதானே. ஸோ அப்ப 1800 பெருக்கல் 2, அது நம்மளுடைய ஆன்சர் 3600. ஓகே, அப்ப அதனுடைய வர்க்கமூலம் வெரி வெரி சிம்பிள். இந்த 3 பெருக்கல் 2 பெருக்கல் 5, இப்ப அந்த ரெண்டையும் நம்ம இதுல சேர்த்துடுறோம்ல, அப்ப அதையும் எழுதிக்கலாம். அவ்வளவுதான் அதனுடைய வர்க்கமூலம். அப்ப 3 பெருக்கல் 2 பெருக்கல் 5 பெருக்கல் 2, அப்ப என்ன வரும்? மூவி 2 6, 6 பெருக்கல் 5 30, 30 பெருக்கல் 2 60. இவ்வளவுதான் இதனுடைய ஆன்சர். ஸோ இதுதான் நம்மளுடைய 10வது கேள்விக்கான விடை. இதோட நம்மளுடைய 9 10வது கேள்வி முடிவடைஞ்சிருச்சு. இந்த பயிற்சியில இந்த கேள்விகள் முடிவடைந்தது. இனிமேல் கொள்குறி வினாக்கள் மட்டும்தான் இருக்கு. அதை நம்ம அடுத்த செஷன்ல பார்ப்போம். என்னோட சேனல் மாத்தி கார்த்தியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க கிளிக் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.